ஸ்ரீ குருபியோ நமக. ஏகாதசி விரத மகிமை என்பதை பற்றி இன்று காண்போம். ஏகம் என்பது சமஸ்கிருதத்தில் ஒன்று, ஒற்றை, தனி அல்லது சர்வோத்மன் என்று அழைக்கப்படும் ஹரியே. ஒவ்வொரு மானுட தேகத்திலும் ஏகாத்மாவாக, அதாவது உயிர் வித்தாக, வைட்டல் எனர்ஜியாக, ஆத்மாவாக குடிகொண்டிருக்கிறார். அவர் சமுத்திரத்திற்கு நிகரானவர். அதில் உள்ள எண்ணற்ற தோன்றி மறையும் அலைகளே ஒவ்வொரு மானுட தேகமும், அதாவது ஒவ்வொரு அலைகளும் ஒவ்வொரு நீர்த்துளியே. ஒவ்வொரு மானுட தேகமும் முக்கிய பிராணன், அபானன், வியானன், உதானன், சமானன், நாகன், கூர்மன், கிருகரன், தேவதத்தன், தனஞ்சயன் என்னும் தசம வாயுக்களால் ஜீவாத்மாவாக கட்டமைக்கப்பட்டு இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஜீவாத்மாவாக கட்டமைக்கப்பட்டு இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதாவது ஏகாத்மாவான பரமாத்மாவை தசம வாயுக்களால் ஆன ஜீவாத்மா, ஏகாத்மாவான பரமாத்மாவை தசம வாயுக்களால் ஆன ஜீவாத்மா சென்றடைவதற்கான உபாயமே ஏகாதசி விரதம் ஆகும். ஏகதச என்றால் ஒன்று மற்றும் பத்தின் கூட்டான, ஏகதச என்றால் ஒன்று மற்றும் பத்தின் கூட்டான பரமாத்மா ஜீவாத்மா ஐக்கியமான 11. தைத்திரிய உபநிஷத்தில் இவ்வாறு கூறப்பட்டிருக்கிறது. அன்னத்தை இகழக்கூடாது, அது விரதம். அன்னத்தை இகழக்கூடாது, அது விரதம். எது உண்ணப்படுகிறதோ அது அன்னம், எது உண்கின்றதோ அது அன்னாதம். எது உண்ணப்படுகிறதோ அது அன்னம், எது உண்கின்றதோ அது அன்னாதம். பிராணனும் சரீரமும், அதாவது மூச்சும் சரீரமும் அன்னமும் அன்னாதமும் ஆகின்றன. ஒவ்வொருவருக்கும் முதல் உணவு என்பதே பிராணனும் சரீரமும் தான் ஆகிறது. பிராணனிடம் சரீரம் ஒடுங்கி நிற்கும், சரீரத்தில் பிராணன் ஒடுங்கி நிற்கும். இவ்வாறாக அன்னம் அன்னத்தில் ஒடுங்கி நிற்கின்றது. எவன் இங்கனம் அன்னம் அன்னத்தில் நிலை பெறுவதை அறிகின்றானோ, எவன் இங்கனம் அன்னம் அன்னத்தில் ஒடுங்கி நிற்பதை நிலை பெறுவதை அறிகின்றானோ அவன் நிலையான பதவியை எய்துகிறான் என்று தைத்திரிய உபநிஷத் கூறுகிறது.
ஆக ஒவ்வொரு தேகத்திற்கும் முதன்மை உணவாக, எப்போதும் இருந்து கொண்டிருப்பது முக்கிய பிராணன்தான். நீர் மற்றும் திட உணவு வகைகள், அதன் பிறகே உணவாக இத்தேகத்துக்கு ஆகின்றன. ஏகாதசி அன்று உபவாசம் மேற்கொள்ளும் போது நீர் மற்றும் திட உணவுகளை மட்டுமே, ஏகாதசி அன்று உபவாசம் மேற்கொள்ளும் போது நீர் மற்றும் திட உணவுகளை மட்டுமே, உணவு வகைகள் மட்டுமே தவிர்க்கப்படுகின்றன. அந்நாளில் ஹரிஸ்மரணையோடு இயங்கும் முக்கிய பிராணன் மட்டுமே முழு உணவாக ஒவ்வொருவருடைய தேகத்திற்கும், அதாவது ஏகாதசி விரதம் மேற்கொள்ளும் ஒவ்வொருடைய தேகத்திற்கும் முழு உணவாக ஆகின்றது. முக்கிய பிராணன் மட்டுமே ஆகின்றது. அதன் மூலம் இப்பிரபஞ்ச சக்தியும் தேகத்தில் மற்ற கலப்பட உணவுகள் ஏதும் இல்லாததால் உடம்பின் வழியாக தசம வாயுக்களுக்கும் பரவி உடம்பின் உள்ளே ஊடுருவி நிற்கும் ஹரியாகிய பரமாத்மாவை எளிதில் சென்றடைந்துவிடும். இவ்வாறாக ஜீவாத்மா பரமாத்மா ஐக்கியம் என்பது, ஏகாதசி உபவாசம் இருக்கும் அனைவருக்கும் இயல்பாகவே, ஏகாதச உபவாசம் இருக்கும் அனைவருக்கும் இயல்பாகவே கிடைக்கப்பெற்று கொண்டிருக்கிறது. மேலும் பிரபஞ்ச சக்தியின் மிகப்பெட்ட சக்தி, முக்கிய பிராணன் வழியாக அந்நாளில் ஏகாதசி உபவாசம் இருக்கும் அந்நாளில் உபவாசம் இருக்கும் தேகத்திற்கு பரிபூர்ணமாக கிடைப்பதால் ஏகாதசி திதி அன்று மற்ற திரவ திட உணவுகளை தவிர்ப்பதால் மட்டுமே அதை விரதம் என்று கொள்ளலாகாது. என்றால் பிராணன் உணவாக உள்ளே போய் கொண்டிருப்பதால் அதை விரதம் என்று கொள்ளலாகாது. நச்சுத்தன்மைகளை நீக்க உடம்பில் குடிகொண்டிருக்கும் மற்ற உணவுகளால் ஏற்பட்ட நச்சுத்தன்மைகளை நீக்க முக்கிய பிராணனை மட்டுமே இயற்கை உணவாக உண்ணும் நாள் ஏகாதசி என்று கொள்ளலாம். மேலும் உபநிஷத் வாக்கியத்தின்படி அன்னத்தை இகழாமல் ஹரி ஸ்மரணையோடு ஹரி சிந்தனையோடு உட்கொள்ளப்படுவதால் அது விரதமும் விருந்தும் என ஒரு சேர ஆகிறது. விரதமும் விருந்தும் என ஒரு சேர ஆகிறது.
பிராணன் தேகத்திற்கு உணவாகவும் ஆகின்றது, அதே சமயத்தில் அது விரதமாகவும் ஆகின்றது. முடிவான ஏகாதசி உபவாச பலன் எதுவெனில், நீ என்னை நோக்கி ஏகம் என்னும் ஒரு அடி எடுத்து வைத்தால், நீ என்னை நோக்கி ஏகம் என்னும் ஓரடி என்னை எடுத்து வைத்தால், தசம் என்னும் 10 அடி உன்னை நோக்கி வருவேன் என்று கிருஷ்ண பரமாத்மா கூறியுள்ளது போல், ஒரு துளி சமுத்திரத்தில் கலப்பது போல, ஒரு துளி சமுத்திரத்தில் கலப்பது போல ஏகமான பரமாத்மாவை, ஏகாத்மாவான பரமாத்மாவை நோக்கி பிரபஞ்ச சக்தி தசம வாயு கலவையான தேகத்தின் வழியாய், பிரபஞ்ச சக்தி தசம வாயு கலவையான தேகத்தின் வழியே ஓரடி வைக்கும்போது சமுத்திரம் ஒரு துளியில் கலப்பது போல ஏகம் என்னும் பரமாத்மா தசம வாயு கலவையான ஜீவாத்மாவை நோக்கி 10 அடி வந்து கலந்து அழியாத பிரபஞ்ச ஆற்றலாக ஆக்கிவிடும். அழியாத பிரபஞ்ச ஆற்றலாக ஆக்கிவிடும் என்பது இந்த ஏகாதசி விரதத்தின் மகிமை. ஸ்ரீ குருபியோ நமக.